Hi, hello and welcome to Coffee with Sara. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். A very happy new year twenty twenty five to all of you. இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் vlog வந்து சாண்டியாகோவில் இருக்கக்கூடிய ஜூலேருந்து தான் ஆரம்பிக்கிறேன். நான் ஏற்கனவே வந்து ஜூ வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன். பட் இந்த தடவை என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நடந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸ் எப்படி போச்சுன்றதை தான் பார்க்க போகிறோம். எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ ஜூல Jungle Bells அப்படிங்கிற இந்த கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் வந்து நடக்குது. லாஸ்ட் இயர் வந்து நான் சாண்டியாகோ ஜூவோட சஃபாரி பார்க்ல நடந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் வந்து இவங்க இங்க எப்படிலாம் வந்து செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மிட் ஆஃப் டிசம்பர்லேருந்து ஜான்வரி வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் வந்து நடக்கும். சஃபாரி பார்க்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய அழகான கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இங்கே ஜூல வந்து என்ட்ரன்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த பெரிய மரத்தை வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு செலிப்ரேஷன் சீசனுக்காக ஜூவோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நைட் எட்டு மணி வரைக்கும் இருக்கும். சாயங்காலம் வந்து நாலு அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஜங்கிள் பெல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து தொடங்குவாங்க. ஜூவோட என்ட்ரன்ஸ் கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிங்கர், ஒரு கிட்டாரிஸ்ட் அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை என்கேஜ் பண்ணுறதுக்காக ஹாலிடே கிளாசிக், சீசனல் சாங்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாடி அவங்க கூடவே சேர்ந்து டான்ஸ் பண்ணுவாங்க. Christmas and new year celebration அப்படின்னாலே வந்து யூஎஸ்ல வந்து லைட் ஷோ தான் ரொம்ப ஃபேமஸ். எங்கே பார்த்தீங்கன்னாலும் சுற்றி வந்து பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து என்னென்ன விதமான ஆக்டிவிட்டீஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிங்கிள் பிராஸ், அதுக்கப்புறம் வந்து ரெயின்டீர் கேம்ஸ், மியூசிக், டான்ஸ், அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் ஸ்னோஃபால், அதுக்கப்புறம் வந்து கேரக்டர் மீட்டப், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸ்டோரி டெல்லிங், மீட்டிங் சாண்டா அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஜூல பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ட்ரெயில்ஸ் இருக்கும், ட்ரெக்ஸ் இருக்கும். அது ஃபுல்லாக லைட்டிங் போட்டு வச்சிருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நாங்கள் இங்கே என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு விஷயமா உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன். ஸோ வாங்க அப்படியே வந்து நம்ம ஒரு வாக் போகலாம். இந்த பார்க்கில் வந்து எந்தெந்த ஆக்டிவிட்டி எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மேப் கொடுப்பாங்க. இது வந்து இந்த கிறிஸ்மஸ் ஈவெண்ட்ஸ்க்காக ஸ்பெஷலாக கொடுக்கப்படுற ஒரு மேப். ஸோ அங்கே வந்து அந்த ஆக்டிவிட்டி நடக்குது அப்படிங்கிறத ஸ்பாட் பண்ணியிருப்பாங்க. அந்த டைமிங்ஸும் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டைமில் மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கப்புறம் போனால் வந்து அதை பார்க்க முடியாது. இந்த ஜக்லிங் ஆக்டிவிட்டி வந்து குழந்தைங்களுக்கான பேஸ் கேம்ப் அப்படிங்கிற இடத்துல நடந்தது. எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வந்து இந்த ஷோ போகும். இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்க இடம் ஃபுல்லாக இருட்டாக இருக்கும் போது அந்த பால், அந்த ஸ்னோமேன் எல்லாமே வந்து லைட் போட்டிருக்கல, அது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது பார்க்கறதுக்கு.
நெக்ஸ்ட் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்னோஃபால். சாண்டியாகோவில் வந்து ஸ்னோஃபால் கிடையாது. பட் கிறிஸ்மஸ்னா ஸ்னோஃபால் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஸ்னோஃபால் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்குமே வந்து டைமிங்ஸ் இருக்குது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் இந்த ஸ்னோஃபாலை என்ஜாய் பண்ணலாம். இந்த ஜங்கிள் பெல்ஸில் ரொம்பவே வந்து ஹைலைட்டான ஒரு விஷயம் வந்து இவங்க கண்டக்ட் பண்ணுற அரோரா ஷோ. இந்த ஷோக்கு வந்து கரெக்டாக அந்த டைமிங்க்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் வந்து சேர்ந்துருவாங்க. அதனால வந்து ஒரு ஸ்பாட் கிடைக்கிறது அப்படிங்கிறதே வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருந்தது. இது வந்து ஒரு தூரத்தில் வந்து நடந்தது. அதாவது ஒரு பிரிட்ஜு மேலே ஒரு டவர் மேலே அப்படின்னு சொல்லி மேலே வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து கேமரா கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் சமவு வந்து கொஞ்சம் கிளிப்ஸை வந்து என்னால் எடுக்க முடிஞ்சது. இந்த ஒரு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா காற்று, தண்ணி, அதுக்கப்புறம் வந்து ஐஸ் மழை, அந்த மாதிரி வந்து நேச்சரோட பவரை பற்றின ஸ்டோரிஸ், அதுக்கப்புறம் அதை பற்றி சொல்கிற விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் தெரியக்கூடிய வந்து இந்த நார்தர்ன் லைட்ஸ் அதோட தான் வந்து இந்த ஷோ முடியும். ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த ஷோ. இப்படி தாங்க வந்து சாண்டியாகோ ஜூவில் இருக்கக்கூடிய கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸ் வந்து போச்சு. ஸோ நிறைய இடங்கள்ல இங்கே பண்ணுவாங்க. டிஸ்னிலேண்ட், யூனிவர்சல் ஸ்டூடியோஸ், அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய அம்யூஸ்மெண்ட் பார்க்ஸ், அதுக்கப்புறம் எல்லா இடங்கள்லையுமே வந்து இங்கே கிறிஸ்மஸ் லைட்டிங் ஷோ பார்க்க முடியும். இந்த சவுண்ட் அண்ட் லைட் ஷோவும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. சாண்டியாகோவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அப்கமிங் vlogs நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சென்னையிலேருந்தும் இருக்கும், அதே மாதிரி வந்து யூஎஸ்லேருந்தும் இருக்கும். ரெண்டுமே வந்து அந்தந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா வந்து மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த எபிசோட்ல வேற ஒரு புது இடத்துல இருந்து புது விஷயத்தோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சாரா, காஃபி வித் சாராவிலிருந்து. நன்றி, வணக்கம்.